கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் மயில்வாகனும் பார்த்தோம்னா அவங்க வந்து எப்படியாவது மாரியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாறி இருக்கிற இடத்த நோக்கி அவங்க போயிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து அவங்க ஃபோன் சிக்னல் வச்சு எப்படியாவது கண்டுபிடிச்சுன்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து சரவணங்கிட்ட அவங்க சிவனாண்டியோட ஃபோனை நம்பரை அவங்க கொடுக்கவும் அவங்களும் வந்து அவங்க இருக்கிற இடத்த அவங்க கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அப்போ கார்த்தி மயில்வாகனும் கரெக்டாக அங்கே வந்துடவும் அங்கே வந்ததுமே இவங்களை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சிவனாண்டியும் முத்துவேலுவும் அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டு மாரியை காப்பாற்றிருந்தாங்க. அப்போ மாரிக்கிட்ட சொல்கிறாங்க, நான் தான் கார்த்தி அப்படின்னு சொல்லவும் உடனே மாரியும் நல்ல வேளையை என்னை காப்பாத்துனீங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீங்கள் வந்தால் தான் காப்பாற்ற முடியும் ரேவதி அப்படின்னு மயில்வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கவும் சீக்கிரமா வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இப்படி என்னை வந்து கூட்டிகிட்டு வருவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நானும் வந்து நீங்கள் தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லிக்கிட்டு இவங்க கூட வந்துட்டு அப்படிங்கவும் இப்போ மயில்வாகனம் வந்து இவனுங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க, நீங்கள் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில்வாகனும் பார்த்தோம்னா அவங்க வந்து மாறி அழைச்சிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே பார்க்கும்போது டாக்டர் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் இவ்வளோ நேரம் ஆச்சுது, நீங்கள் அப்பமே வந்து கூட்டிட்டு வர்றதுக்காக போயிருக்கிறீங்கன்னு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, ஆனால் இவ்வளோ நேரம் ஆச்சுது இன்னும் ஆளை காணல, நீங்கள் இப்படி லேட் பண்ண லேட் பண்ண அவங்களோட உயிருக்கு தான் ஆபத்தாகி முடியும் அப்படின்னு சொல்லவும் ஐயோ இன்னொரு தடவை இப்படி சொல்லிடாதீங்க அப்படின்னு அவங்க பாட்டி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பேத்தி கண்டிப்பாக வந்து எந்திரிச்சு வந்துருவா, அவள் பொழைச்சிருவா, நீங்கள் இன்னொரு தடவை இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, எப்படி என் பேரை வந்து அந்த மாதிரி அழைச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கார்த்தி பார்த்தோம்னா அங்கே மாரியை வந்து அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வந்து மாப்பிள்ளை நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாத்த அப்படிங்கிறாங்க. இவங்க தான் மாரி அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே ஆமா இவங்க தான் மாரி அப்படிங்கிறாங்க. இவங்களை கொஞ்சமே எதிர்பார்க்காத சந்திரகலா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாரியை எப்படி வந்து நம்ம புருஷங்கிட்ட இருந்து இவன் காப்பாத்திட்டு வந்தானே தெரியலையே, இவன் என்ன இருந்தாலும் சரிதான் எப்படியாவது வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருதானே, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அவருக்கு இப்போ என்ன கதியா இருக்கிறாரு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சந்திரகலா போகவும் சந்திரகலா போறதை பார்த்துட்டு உடனே மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, அங்க பாத்தியா கார்த்தி, நம்ம மாரி அழைச்சிட்டு வந்ததுமே இந்த சந்திரகலா வந்து உடனே புருஷனுக்கு ஃபோன் பண்றதுக்காக போறா, ஏன்னா மாரியை எப்படி இங்க வந்துட்டான்னு சொல்லி கேட்கறதுக்காக அவ போறா அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்கள வந்து திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பார்த்தோம்னா டாக்டர் வந்து அவங்க ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பாட்டி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரியா கார்த்தி நான் கோயிலுக்கு போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, பாட்டி நானும் வாரேன் பாட்டி கோயிலுக்கு அப்படின்னு சொல்லும் போது சரிதம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ வந்து ரோஹிணி வந்து சாமிடிச்சிட்டு சொல்கிறாங்க, அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறதம்மா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரேவதி எப்படியாவது வந்து என்னுடைய கடவுள் வந்து காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ இங்கே பார்த்தோம்னா மயில்வாகனம் வந்து அந்த சந்திரகலாவை நோட் பண்ணுறாங்க. அப்போ சந்திரகலா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, ஆமா அந்த மாதிரி இங்கே வந்துட்டாங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சிவனாண்டி வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கெட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னங்க எப்படிங்க அங்கே வந்தா அப்படிங்கும்போது எனக்கு அதுதான் ஒன்றும் தெரியல சந்திரகலா, ஆனால் அங்கே வந்து கடைசி நேரத்தில் இப்படி வந்து கூட்டிகிட்டு போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருந்தோம்னா அந்த ரேவதியை நம்ம காப்பாற்றிருக்க முடியாது, நம்ம நினைச்சதும் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பண்ணுறதுக்கு இந்த கார்த்தி மயில் வாகனமும் இப்படி வருவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அங்கே மயில் வாகனம் வந்துருந்தாங்க. மயில் வாகனத்தை பார்த்ததுமே சந்திரகலா சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வச்சிடவும் மயில் வாகனம் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, நீ எல்லாம் ஒரு ஜென்மமா, ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு இப்படி இன்னொரு பொண்ணுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டு இருக்கிறியே, ரேவதியோட உயிரை காப்பாத்துன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த குரூப் வந்து ரேரானது, அது கிடைக்காதுன்னு வேற இப்படி சொன்னாங்க. எப்படியோ வந்து நம்மளுக்கு கிடைச்சது. ஆனால் அது கூட வந்து அவங்கள வர விடாம தடுக்கிறதுக்காக இப்படி உன் புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டிருக்கால, அக்கா குடும்பத்துக்கூடயே இருந்துக்கிட்டு அக்கா குடும்பத்துக்கும் அவங்க பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரிக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாளே, இவாளெல்லாம் வந்து என்ன ஜென்மன்னு சொல்றது நினைக்கிறதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் அவங்க சந்திரகலா பார்த்து அவங்க திட்டிக்கிட்டே அவங்க போகவும் சந்திரகலா வந்து இதை கவனிக்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன மனுஷனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து எரிச்சலோட அங்க கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப கார்த்தி வந்து இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்னனாலும் பண்ணட்டும், ஆனா ரேவதிக்கு எதுவும் ஆகாது, நம்ம தான் கரெக்டான நேரத்துல நம்ம வந்து மாறி வந்து நம்ம அழைச்சிட்டு வந்துட்டோம்ல, இவங்களெல்லாம் வந்து திருந்தாத ஜென்மங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கும் போதே அங்க பார்த்தோம்னா மாறி வந்துருந்தாங்க. அவங்க வந்ததுமே சாமுண்டீஸ்வரியும் ராஜராஜனும் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்றாங்க. இப்போ மயில்வாகன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை என்ன நடந்துச்சு தெரியுமா, மாரியை வந்து நாங்கள் அப்பமே அழைச்சிட்டு வந்திருப்போம், ஆனால் அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் சேர்ந்து மாரியை எப்படி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. சிவனாண்டி மாரியை அழைச்சிட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்ன மாப்பிள்ளை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே மயில்வாகனம் வந்து நடந்த கதையெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணோட உயிரிலேயே அவன் வந்து விளையாடி இருக்கிறா, அவனை நான் உயிரை விட மாட்டேன், இப்ப என்ன பண்ற பாருங்க அப்படிங்கும் போது இப்ப கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. அத்தை நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கும் போது என்ன மாப்பிள்ளை நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் அமைதியா இருக்கிறேன், ஆனா அதுக்காக இந்த மாதிரிலாம் அவன் செய்யக்கூடாதுல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை இப்போ நம்ம அவனுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நேரம் இல்லை, நம்ம எப்படியாவது ரேவதியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க மாறிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க மட்டும் நல்ல நேரத்துல கரெக்டான நேரத்துல வரலன்னா என் பொண்ணை வந்து காப்பாத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு நான் என்னைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களை பத்தி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்க வந்து எல்லாருக்குமே ரொம்பவே நீங்க உதவி பண்ணியிருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்க பொண்ணோட உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த கடவுள் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன், அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க, ரேவதியை எப்படி காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தியும் வந்து மாறிக்கிட்ட சொல்றாங்க, சரி வாங்க மாறி நான் உங்களை கொண்டு வீட்டுல விட்டுரு வந்துருது அப்படின்னு சொல்லும் போது இல்ல பரவாயில்ல நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு நான் அப்புறமா நான் போறேன், ரேவதிக்காக நான் வேண்டிக்கிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து ரேவதி பற்றி நினச்சி அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடந்ததையும் அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் வந்து பேசாமல் இருந்ததும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரேவதி மனசில் வந்து கார்த்தி இடம் பிடிச்சதும், அதுக்கப்புறமா தன்னுடைய காதலை வந்து அவங்க கார்த்திக்கிட்ட அவங்க சொன்னது எல்லாத்தையும் வந்து அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ரேவதியை நம்ம விலகி விலகி போனதுக்கு காரணம் அத்தைக்காக மட்டும்தான். அத்தை என்னைக்கு வந்து என்னை பற்றின உண்மை தெரிஞ்சு அவங்க வந்து என்னை மருமகனாக ஏற்றுப்பாங்களோ அப்போ நம்ம வந்து ரேவதி கூட சேர்ந்து நம்ம வாழ்க்கையை தொடங்கணும்னு சொல்லி நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் அதுக்குள்ளேயும் இப்படிலாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கும்போது அங்கே டாக்டர் வராங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நாங்கள் வந்து ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாச்சுது, ஆனால் அவங்க வந்து கொஞ்ச நேரத்தில் கண் முழிக்கணும், அப்படி கண் முழிக்கலைன்னா ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ் தான் அப்படின்றதாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ சந்திரகலா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா நம்ம வந்து சீக்கிரமாவே நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிருக்கணும், ஆனால் நீங்கள் வரதுக்கு கொஞ்சம் லேட்டானனால தான் இந்த மாதிரிக்கு ஒரு கிரிட்டிக்கலான நிலைமையில தான் அவங்க ரேவதி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே கார் கார்த்தி, சாமுண்டீஸ்வரி, ராஜராஜன், மயில்வாகனம் எல்லாருமே அப்படியே துடிச்சு போயிருந்தாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா கொஞ்சம் கிரிட்டிக்கலான நிலைமையில தான் இருக்கிறாங்க, எங்களால் எதுவுமே வந்து சொல்ல முடியாது, எதுனாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இன்னும் அவங்க ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அவங்க வந்து கண் முழிச்சாகணும், அப்படி அவங்க கண் முழிக்கலன்னா அப்புறமா வந்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, எல்லாமே வந்து அந்த கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்றதாங்க. அப்போ கார்த்தி பார்த்தோம்னா அவங்க நேராக கோயிலுக்கு வராங்க. அப்போ கோயிலுக்கு வந்ததுமே கார்த்தி வந்து அந்த அம்மன் கிட்ட வந்து அவங்க நினைக்கிறாங்க, அம்மா இது வரைக்கும் நான் வந்து எனக்குன்னு சொல்லிக்கிட்டு நான் எதுவுமே நான் கேட்டது கிடையாது, ஆனால் நான் இப்போ கேட்குறம்மா, அது மட்டும் இல்லாமல் தீபா தான் என்னை விட்டுட்டு போயிட்டு ரேவதிக்கும் அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, ரேவதி சீக்கிரமாகவே பொழைச்சிடணும், அவள் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அவள் கண் முழிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. அப்போ நவீனும் அவங்க துர்காவும் கோயிலில் இருக்கவும் அப்போ பாட்டி வந்து ரோஹிணியோட வராங்க. அப்போ என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பாட்டியும் ரோஹிணி கேட்கும்போது, ஆமா ரேவதி எப்படியாவது வந்து குணமடையணும்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிடுறதுக்காக வந்தேன் பாட்டி அப்படிங்கும்போது, அடுத்தது பார்த்தோம்னா பாட்டி வந்து சொல்றாங்க, ரேவதி கண்மொழிக்குன்னு சொல்லிட்டு நான் தீச்சட்டி எந்ததுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், அப்போ ரோஹிணியும் துர்காவும் சொல்றாங்க, நாங்களும் வந்து ரேவதிக்காக நாங்களும் தீச்சட்டி ஏந்துறோம் அப்படின்னு சொல்லவும், உடனே பார்த்தோம்னா அடுத்தது அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்குது. இங்க பார்க்கும்போது கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி கார்த்தி வந்து அவங்க தீச்சட்டி ஏந்திட்டு வந்துட்டு இருக்கவும் அப்போ உடனே பாட்டி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி நீ எப்போ வந்தேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து கண்கலங்குறாங்க. அப்போ மயில் வாகனம் கூட வந்திருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே உடனே பாட்டி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாரு கார்த்தி, அப்படிலாம் ரேவதிக்கு எதுவும் நடக்காது, ரேவதி கண் முழிச்சிருவா, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நம்ம ரேவதியை ஆத்தா கைவிட மாட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ மயில்வாகன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி கார்த்தி எதுக்காகவும் கண்கலங்க நான் பார்த்ததே கிடையாது, ஆனால் ரேவதிக்காக இப்படி கண்கலங்கன்னதை நான் வந்து பார்த்து என்னால் வந்து ரொம்பவே வந்து தாங்கிக்க முடியல அப்படிங்கிறாங்க.
கார்த்தி மனசுல இந்த அளவுக்கு ரேவதி மேல அன்பை வச்சுக்கிட்டு தான் அவர் வெளிக்காட்டாம இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஐயா, கார்த்தி இலகன மனசுக்காரன், அவன் வந்து எவ்வளவு அன்பா இருந்தாலும் சரிதான், அதை அவன் வெளிக்காட்டிக்க அவனுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவன் வெள்ள மனசு படைச்சவன். அவனுக்காக கண்டிப்பா வந்து ரேவதி எந்திரிச்சு வருவா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அவங்க தொடங்குவாங்க. ரேவதிக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த பரிகாரத்தை எல்லாரும் சேர்ந்து அவங்க செஞ்சு முடிக்கிறாங்க. அப்போ வந்து பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் தீபாராதனை காட்டும் போது அம்மானோட பூ வந்து கீழே வந்து விழுந்துச்சுது. அப்பவுமே அம்மனே வந்து உங்க பேத்திக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்ததா அர்த்தம். அதனால உங்க பேத்திக்கு எதுவும் நடக்காது, அவங்க வந்து கண் முழிச்சிருவாங்க, எந்திரிச்சிருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுடைய பரிகாரத்தை நீங்க நல்லபடியாவே நீங்க முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாருமே இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ரேவதிக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.